வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
புள்ளும் சீலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் புள்ளும் சீலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி ஜங்கின் பேரரவம் கேட்டிலையோ வெள்ளை விழி ஜங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுதீராய் பேய்முளை நஞ்சுண்டு பிள்ளாய் எழுதீராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலகலிய காலோஜி கள்ள சகடம் கலகலிய காலோஜி வெள்ள தரவில் துயிலமர்ந்த வீணை வெள்ள தரவில் துயிலமர்ந்த வீணை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய். புள்ளும் சீலம்பின
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மார்கழி திங்களின் ஆறாவது நாளாகிய இன்று கோதை நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையின் ஆறாவது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. முதல் 5 பாடல்கள் பாயிரமாக அமைந்தது. அடுத்த 5 பாடல்கள் துயிலடையாக அமைகின்றது. கோதை நாச்சியார் கூறுகின்றார், பறவைகள் எல்லாம் சிலம்புகின்றன. புள்ளரையன் கோவில், பறவைகளுக்கெல்லாம் தலைவனாகிய கருடனை வாகனமாக கொண்ட திருமாலினுடைய கோவிலிலே வெள்ளை வெளிச்சம்பினுடைய அந்த ஒளி உன் செவிகளிலே கேட்கவில்லையா? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு. இதெல்லாம் கேட்குதே, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, இது தகுமா? நீ எழுந்து வா. எதுக்கு எந்தின்னு சொல்றேன் தெரியுமா? பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலொச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேளோரெம்பாவாய். உள்ளத்தை குளிரச் செய்வது எது என்று உனக்கு தெரியுமா என்று கோதை கேட்கின்றாள். உள்ளத்தை குளிரச் செய்வது அந்த கிருஷ்ணனுடைய நாமம்தான். அந்த கிருஷ்ணனை அழிப்பதற்காக பூதனை என்று ஒருத்தி வந்தாள். அந்த பூதகையானவள் கண்ணனுக்கு விஷம் கலந்த பாலினை கொடுப்பதற்காக வந்தால் அவனையும் கண்ணன் அழித்தான். இன்னொருவன் வந்தான், தேரின் சக்கரம் போல ஒரு வண்டி உருவத்திலே சகடாசுரன் வந்தான். அவனையும் கண்ணன் காலால் சம்ஹாரம் செய்தான். இப்பேற்பட்ட அரிய குணங்களை கொண்ட கரிய மூர்த்தியாகிய கண்ணனை நான் வணங்கச் செல்கின்றேன், நீயும் உடன் வா என்று இந்த பாடலிலே மிக அழகாக கோதை நாச்சியார் கூறுகின்றார். நாளை 7ஆம் பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள். கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.